அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இனிதான வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூன் மாதம் 9ஆம் தேதி நிகழவிருக்கும் budhan peyarchi, அதாவது புதன் பகவான் சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடான ரிஷபம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அவருடைய சொந்த வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த மாதிரியான புதன் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அளவற்ற நன்மைகள் கிடைக்கின்றது. இந்த வகையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியாகவும் கலைத்துறை அரசியல் துறை ரீதியாகவும் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு விவசாயத்துறையினர்களுக்கு போன்ற அனைவருக்கும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படுகின்றது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் என்ன என்று பார்ப்போம். காலச்சக்கர காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசியில் செவ்வாயும் ரிஷபம் ராசியில் சுக்கிரன் சூரியன் குரு போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மிதுனத்தில் புதனும் கன்னிராசியில் கேதுவும் கும்பம் ராசியில் சனியும் மீனம் ராசியில் ராகு பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கவிருக்கின்றது என்பது பற்றியான முழுமையான விவரங்களை இந்த பதிவில் சற்று சுருக்கமாக பார்ப்போம். கலை வித்தை கல்வி போன்றவற்றிற்கு நாயகனாக இருப்பவர் புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை செயல்முறையில் செயல்வடிவம் கொடுத்து செயல்படுத்தி செய்து முடிப்பதற்கு புதனுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக தேவை. ஜோதிடசாஸ்திரத்தில் புதன் பகவானை புத்திகாரகன் வித்தைகாரகன் வித்தியாகாரகன் கல்விகாரகன் என்று போற்றப்படுகிறது. ஜோதிட ஆச்சாரமான மிதுனம் ராசியில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு இரண்டிற்கும் புதனே அதிபதியாகி படிப்பறிவு கற்றறிவு இரண்டையும் உங்களுக்கு உணர்த்துகிறார். ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக புதன் இருக்கிறார். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வ செழிப்புக்கான அதிபதி குருவை குறிக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய பலமிருப்பதை விட புதனும் பலமாக இருக்க வேண்டுமென்பதையே மறைமுகமாக இந்த மாதிரியாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று குறிப்பிட்டுள்ளனர். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று கூறுவார்கள். நன்கு படித்தவர்களுக்கு கை நிறைய சம்பளம் நிறைந்து கிடைப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வாழ்விற்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுப்பவர் புதன் பகவான் மட்டுமே. புதன் ஒரு ஆச்சரியமான கிரகமாக கருதப்படுகிறது. செவ்வாயைப் போலவே புதனும் ஒரு ஆதிபத்திய கிரகமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் பகவானை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்றால் புதன்கிழமை என்று மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வாரத்தில் எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகங்களை 9 முறை வலம் வந்து புதன் பகவானை மனதார வேண்டிக் கொண்டு நமஸ்காரம் செய்யுங்கள். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் புதன் தந்தருள்வார் என்பது மட்டுமில்லாமல் அளவற்ற நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வல்லவர் புதன் பகவான் என்பது மட்டுமில்லாமல் அரசனுக்கு அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தக்கூடிய சக்திகளை கொடுப்பது புதன் கிரகம். நவகிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கக்கூடிய கிரகமாக புதன் கிரகம் இருக்கிறது.
புதன் கிரகம் உங்களுக்கு கவர்ச்சி நிறைந்த கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கும். மேலும் உங்களை பிறரால் வசீகரிக்க வைக்கும். யாராலும் முடியாத வேலைகளை கூட புதன் பகவானின் யோகம் நீங்கள் பெற்றிருந்தால் தெளிவாகவும் துல்லியமாகவும் அறிவு நுட்பத்தோடு எளிதாக செய்து முடித்து விடுவீர்கள். உங்களுடைய ஜாதகத்தில் புதனின் யோகம் பெற்றிருந்தால் நீங்கள் அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்குவீர்கள். உங்களை உலகமே திரும்பி பார்க்கும். எந்த நேரமும் நகைச்சுவையாக பேசியும் கலகலப்பாகவும் இருப்பீர்கள். உங்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டமிருந்து கொண்டே இருக்கும். அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தக்கூடிய சக்தியை கொடுப்பது புதன் கிரகமே. உங்களுடைய ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் உங்களிடம் ஆலோசனை கேட்க பல பேர் காத்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் புதன் யோகம் பெற்றிருந்தால் மருத்துவம், ஜோதிடம், இசை, ஆயக்கலை, கடிகாரம், மோட்டார் தொழில், மதிநுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானம் அதிக அளவில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கணிதசாஸ்திரம், வானசாஸ்திரம், எண்ணியல் போன்றதுறையில் சிறப்புற்று விளங்குவீர்கள். நாட்டு வைத்தியம் செய்பவர்களாக இருந்தால் கைராசியான வைத்தியர் என்ற பெயரை எடுப்பீர்கள். புதனின் யோகம் உச்சம் பெற்றிருந்தால் நவபாஷாணம் மற்றும் ரசவாதம் கலைகளிலும் யோகம் மற்றும் தியான கலைகளிலும் வல்லவர்களாக இருப்பீர்கள். கோவில்களில் இருக்கும் சிற்ப வேலைப்பாடுகளுக்கு உரிய அறிவு நுட்பத்தை கொடுப்பவரும் புதன் பகவான்தான். நீங்கள் புதனின் ஆதிக்கம் பெற்றிருந்தால் தந்திரம் மந்திரம் வேடிக்கை நிகழ்வுகளை செய்வதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். பத்திரிகை தொழிலில் முதன்மை பெற்றவராக திகழும் நபர்களுக்கு புதன் பகவானே காரணகர்த்தாவாக இருப்பார். மிகப்பெரிய அளவிலான பல்பொருள் அங்காடிகளுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் புதன் பகவானால் வரக்கூடியது. நினைத்த உடனே கவிபாடும் திறன், இலக்கணம், இலக்கிய அறிவு போன்றவற்றை அதீதமாக கொடுப்பவரும் புதன் பகவானே. இனி புதன் பகவானின் பாதிப்பால் ஏற்படும் சிரமங்களைப் பற்றி பார்க்கலாம். உங்களுடைய உடலில் பாத முதல் தலைவரை செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டுமொத்தமான நாயகனாக அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதனே ஆகும். நரம்பு மண்டலத்தில் நரம்பிற்குள் இரத்தம் உறைந்து போவதும் இரத்தக்கசிவு ஏற்படுவதும் புதனே காரணமாக இருக்கிறார். தலையில் இரத்தம் குறைந்தாலும் அதிக இரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன் பகவானே காரணகர்த்தா. வலிப்பு நோய், கைகால் முடக்கம், மனநிலை பாதிப்பு, திருநங்கையாக மாற்றத்தை பெறுவது போன்றவற்றிற்கும் காரணகர்த்தா புதனே. தாய் வழி தாய்மாமன் வழி பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கும் புதனே காரணமாகும். தூசு மாசுக்களால் ஏற்படக்கூடிய நோய்கள், அலைச்சலால் ஏற்படக்கூடிய நோய்கள், உடலில் வாயு தொல்லைகளால் தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடித்துக்கொள்வது போன்றவற்றிற்கு புதனே காரணகர்த்தா. தனிமையில் சுய இன்பம் காணும் ஆவலை எண்ணத்தை தூண்டும் கிரகம் புதனே ஆகும். ஓர் இன சேர்க்கை மூலம் உண்டாகும் நோய்கள், பறவைகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகளால் உண்டாகும் நோய்கள், விஷவாயு தாக்கி உடல் உறுப்புகள் செயலிழப்பு மற்றும் மூளைச்சாவு தித்திக்கும் தெரிந்தே செய்யக்கூடிய செயல்களால் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் புதனே காரணமாக கருதப்படுகிறார். புதனின் நீச்சராசியான மீனம் ராசியிலிருந்தால் வாயு தொல்லையால் கை கால் பிடிப்புகள் இருக்கும். ஞாபக சக்தி குறையும். தலை உச்சி பகுதியில் வலி ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னவென்று பார்க்கின்றபோது புதன் கிரகம் தன்னுடைய பகை ராசியான கடகத்தில் நின்றிருந்தால் நரம்புதளர்வு, பக்கவாதம், முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம்.
புதனின் பகைகிரகமான சந்திரனின் நட்சத்திர பாவகத்தில் நின்றிருந்தால் அந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும். எந்த நேரமும் எதையாவது யோசித்துக் கொண்டே இருப்பதால் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் போல நடந்து கொள்ளக்கூடும். அடிக்கடி தலைவலி வரும். புதனின் பகைகிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்களால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. காலநிலைக்கு ஏற்றவாறு புற்றுநோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. போதை வஸ்துக்களால் நோய்கள் வரக்கூடும். இவ்வளவு சிறப்பான மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் மிதுனம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். இந்த காலகட்டங்களில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்று பார்ப்போம். சுகாதிபதியாகவும் சப்தமஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் அவருடைய சொந்த ராசியில் மிதுனம் ராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கிய அபிவிருத்தி சிறப்பாக இருக்கும். நீண்ட காலங்களாக உடல் உபாதைகளால் தீராத நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதன் பகவானால் நல்ல மருத்துவம் அமைந்து உங்களுடைய நோய்கள் குறைந்து மறைந்து உடல் ஆரோக்கிய அபிவிருத்தி அடையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. மேலும் உற்சாகத்தோடு பணிபுரியும் வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் ஆகியோருடைய ஆதரவுகளும் ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு நிறைந்து இனிதாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை உடனடியாக அதற்கு செயல்வடிவம் கொடுத்து செய்து முடித்து அதில் பெருமளவிலான வெற்றிகளை காணக்கூடிய யோகங்களும் அமைந்துள்ளது. உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் ஆதாயங்கள் கொடுக்கக்கூடிய வகையிலும் இருப்பார்கள். சங்கிலி தொடர்போல் இருந்து வந்த கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் குறைந்து மறையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த budhan peyarchi காலகட்டம் அமைகிறது. வெளிநாட்டிலிருந்து ஆதாயங்களை தரக்கூடிய இனிதான தகவல்கள் உங்களை வந்து சேரும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் புதன் நான்காமிடத்தில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். மீனம் ராசியை சார்ந்த பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்திலும் ஆதாயங்கள் கிடைக்கும் வகையில் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளால் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்படலாம். எனவே கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் நிறுவனமாற்றங்கள் ஏற்படலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு திடீர் வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றங்கள் உண்டு. ஆசிரியர்களுடைய ஆதரவுகளும் அறிவுரைகளும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் சின்ன சின்ன சிரமங்களும் பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக திருமணம் உள்ளிட்ட பல சுபவிசேஷங்களில் முயற்சிகள் செய்யக்கூடியவர்களாக நீங்களிருந்தால் உங்களுடைய வரன் நிச்சயத்திற்கு முன்னால் தீர விசாரித்து ஆராய்ச்சி செய்து அதற்கு பின் வருகின்ற வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது.
மேலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா வகையான காரியங்களிலும் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது. ஏனெனில் ஏழரை சனியின் துவக்க காலகட்டமாக இருந்தாலும் இந்த முதல் காலகட்டத்தின் வீரியம் அதிகரிக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப பணவரவுகள் நிறைந்து உங்களை வந்து சேரும். பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை இந்த budhan peyarchi காலகட்டத்தில் இருக்கக்கூடிய புதனின் அமைப்பும் மேலும் பல கிரகநிலைகளின் அமைப்பும் உங்களுக்கு துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. நீங்கள் இந்த budhan peyarchi காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். மேலும் ஏழை எளிய படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். அதாவது நோட்டு புத்தகம் மேலும் பல படிப்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் புதன் பகவானை மகிழ்விக்கலாம். புதன் பகவானை மகிழ்விப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.